அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து நேர தொழுகைகளை தொழுவதில் சரியான முறையில் நாம் கவனம் எடுக்கிறோம். பாங்கு சொன்ன பிறகு தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி விரைவாக சென்று ஜமாத்தோடு தொழுகிறோம், பள்ளிவாசல்லே தொழுகிறோம். ஆக தொழுகையில் நம்மில் பலரும் என்ன செய்கிறோம், கவனம் எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ தொழுகையில் நாம் கலந்து கொள்ள வேண்டும், வேகமாக போகணும், தொழுகையை நம்ம கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நாம தொழுகை முடிந்த பிறகு பார்த்தோம் என்று சொன்னால் பல சகோதரர்கள் விரைவாக ஓடக்கூடிய ஒரு காட்சியை இன்றைக்கி நம்ம பரவலாக நம்ம பார்க்கிறோம். வேலைகள் இருக்கிறது, முக்கியமான வேலை, அவசர வேலைகளாக இருந்தால் தவிர்க்க முடியாதது, ஓகே. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், வேலை இல்லாதவர்கள் கூட என்ன செய்கிறாங்கன்னா இது ஒரு பலமையாக என்ன செய்கிறாங்க, வச்சுக்கிறாங்க, விரைவாக என்ன செய்கிறாங்க, ஓடி விடுகிறார்கள். அப்போ இந்த தொழுகையை முடிச்சுட்டு நாம் செய்யக்கூடிய திக்கர்கள் இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியமானது. ஃபைதா கதைத்துமு ஸலாத்த ஃபதுக்குருல்லாஹ கியாமம் வ குஊதா. நீங்கள் தொழுகையை முடித்து விட்டால் அல்லாஹ்வை நின்ற நிலையிலே அமர்ந்த நிலையிலே திக்ரு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை முடித்து விட்டு அமர்ந்து திக்ரு செய்பவர்களுக்காக சொல்லக்கூடிய அந்த சிறப்புகளை சொல்கின்ற பொழுது, ஒருவர் தொழுது விட்டு அதே இடத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது வானவர்கள் அவர்களுக்காக வேண்டி, யார் அந்த தொழுகையாளிகளுக்காக வேண்டி துவா செய்கிறாங்க. அல்லாஹ் மஃபிர்லஹு வரஹம்ஹு, இறைவா அவரை நீ மன்னித்து விடு, அவருக்கு அருள் செய் என்று அந்த இடத்தில் நாம் திக்ரு செய்வதற்காக வேண்டி அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் வானவர்கள் நமக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள், நமக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுகிறார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ வானவருடைய பிரார்த்தனை எவ்வளவு முக்கியமானது. வானவர்கள் எல்லாத்துக்கும் செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அப்போ வானவர்களுடைய பிரார்த்தனை என்பது மிக முக்கியமானது. அந்த பிரார்த்தனை தொழுதுட்டு யாரெல்லாம் உட்கார்ந்து திக்ரு செய்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அவருடைய மகள், அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து தந்தை இடத்துல எனக்கு சிரமமாக இருக்கிறது, எனக்கு அரசு நிதியிலிருந்து ஒரு அடிமையை தாருங்கள் என்று வேண்டுகின்ற பொழுது தன்னுடைய கஷ்டத்தை சொல்கின்ற போது கூட அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லி கொடுத்தாங்க? ஃபாத்திமாவே, இதைவிட உனக்கு சிறந்ததை உனக்கு நான் உன்னை சொல்லித் தருகிறேன். நீ தொழுகை முடிந்த பிறகு என்ன செய்யணும்? 33 தடவை சுபஹான் அல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவை அல்லாஹ் அக்பர் என்ற திக்கரை சொல்லு, அது இதைவிட உனக்கு சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்கன்னா, அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தை உண்மையானதா இல்லையா? அவர்கள் பொய் சொல்வார்களா? அவர்கள் வார்த்தையில சும்மா சொல்லுவார்களா? அப்போ அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையில் அர்த்தம் உண்டு.
அர்த்தம் இல்லாமல் உண்மை இல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல மாட்டாங்க. எனவே அப்போ தொழக்கூடிய நாம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அப்படியே அமர்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்கின்ற போது அதில் பல்வேறு சிரமங்கள் நீக்கப்படுகிறது, பல்வேறு நன்மைகள் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்று தர்றாங்கன்னா, அப்போ தொழுகையாளிகளாக இருக்கக்கூடிய நாம இந்த திக்ரு செய்யக்கூடிய தொழுகை முடிஞ்சு கொஞ்சம் என்ன செய்யும், திக்ரு செய்வதற்கும் நம்ம என்ன செய்யுங்க, அவகாசம் கொடுங்க, ஓடி விடாதீர்கள். இந்த விஷயத்துல அவசரம் காட்டாமல் நிதானம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு நிறைய என்ன செய்கிறான், அருளை தருகிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.